பிரம்மஸ்ரீ பத்ரிஜியின் தெய்வீக வழிகாட்டுதலுடன் கன்னியாகுமரி தியான மகா யக்ஞம் 7/6/2025 சனிக்கிழமை 6 மணி முதல் இரவு 8 மணி வரை. 8/6/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை. நடைபெறும் இடம் விவேகானந்த கேந்திரம், விவேகானந்தபுரம், கன்னியாகுமரி. தொடர்புக்கு 9488868260, 9443694183. அனுமதி இலவசம்.
அனைத்து ஆன்ம நண்பர்களுக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ். என் பேர் வேலுமணி. நான் தஞ்சாவூர்லேருந்து வந்திருக்கேன். செவிலியராக பணியாற்றிட்டுருக்கேன். நான் பிறந்த ஊர் மதுரை தான். மதுரையில் எங்கம் நடக்குது அப்படின்னோடனே எனக்குள்ள ஒரு ஃபயர். ஏன்னா நம்ம பிறந்த ஊர் இங்கே உள்ள ஒரு கல்லுப்பட்டியில் தான் பிறந்தேன். அம்மா கன்சீவாக இருக்கும்போது முருகன் வந்து பிறக்கிற குழந்தைக்கு என் பேர் வைக்கணும்னு சொன்னதுனால எனக்கு இந்த வேலுமணின்ற பேர் அமைஞ்சது. அதுலேருந்தே எனக்கு சின்ன வயசுலேருந்தே என்ன முருகன் வந்து சொன்னது ஸ்பிரிச்சுவலாக ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். புக்ஸ் படிப்பேன். பட் அது கூட விளக்கமெல்லாம் தெரியாது. நிறையா புக்ஸ் படிச்சுட்ருப்பேன். நிறைய யோகா கிளாஸ் நிறைய போயிருக்கிறேன். ஆனாலும் ஒரு தெளிவு இல்லை. நிறைய படிச்சுட்டே இருப்பேன். எப்போ பார்த்தாலும் புக்கும் கையுமா தான் இருப்பேன். நான் not only subject books, other books நிறைய படிச்சுட்டே இருப்பேன். பட் எனக்கு தெளிவே இல்லை, மனசில் அமைதி இல்லை. அப்போ தான் இந்த லாக்டவுன் டைமில் தான் 2022 மார்ச்சில் தான் இந்த தியானத்துக்கு வந்தேன். சூர்யா மாமா கிட்ட தியானம் கற்றுக்கிட்டேன். அதுலேருந்து எனக்குள்ளே எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் என்னுடைய வாழ்வியல் முறையில் மாற்றங்கள், படிப்பு இருக்குது, அழகு இருக்குது, அறிவு இருக்குது, அந்தஸ்து இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் வந்து ஒரு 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 மன அமைதி இல்லை. நான் பர்ஃபெக்டாக அப்படின்ற ஒரு ஆணவம் இருக்கும். அது என்னன்னு எனக்கே புரியலை. நான் கரெக்டாக தானே இருக்கிறேன். தப்பே செய்யாமல் அசிங்கப்படுவேன், தப்பே செய்யாமல் மெமோ வாங்குவேன், தப்பே செய்யாமல் பெட்டிஷன் வாங்குவேன். ஏன் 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 அப்படின்னு பார்க்கும்போது தான் அந்த நம்ம சொல்கிறோம்ல ப்ரீவியஸ் பர்த்து அப்படின்னு போப்ப முன் ஜென்மங்களை நான் நிறைய பேரை அவமானப்படுத்தியிருக்கிறேன். அதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு எக்ஸ்பீரியன்ஸாக தெரியல, கனவுகள் மூலமாக நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் இந்த பிரமிட் அப்படின்ற வார்த்தை கேட்டவுடனே லோன் போட்டு வீட்டில் பிரமிடு கட்டிட்டேன். இப்போ பிரமிடில் வந்து தியானம் சொல்லி கொடுத்துட்ருக்கிறேன். குரூப் Meditation டெய்லி வர்றாங்க. அதில் வர்றவங்க அந்த பிரமிடில் உட்காந்து அவங்க தான் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறாங்க. இந்த ரூமில் யாரோ வந்து உட்காடுறாங்க, வந்து தியானம் பண்ணுறாங்க, இல்லை ஏதோ ஒரு சவுண்டு கேட்குது, நீங்கள் என்னமோ இங்கே வச்சிருக்கிறீங்க, இல்லைப்பா அப்படிம்பேன். எப்படியாவது டெய்லி யாராவது ஒருத்தர் சொல்லிடுறாங்க, இல்லை இப்போ இங்கே அங்கே வந்தாங்க, இப்படி இப்போ போனாங்க, இங்கே உட்காந்துருக்காங்க, இங்கே தான் உங்கள் பக்கத்தில் உட்காந்துருக்காங்க, இப்படி சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எதுவுமே இல்லை. எனக்கு கனவுகள் மூலமாக உணர்த்துமே என்னுடைய வாழ்வியல் மாற்றங்கள் மாறி இருக்கே ஒழிய, என் ஸ்பீச் பர்ஃபெக்ஷன் மாறி இருக்கே ஒழிய எனக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸும் இது அது அப்படின்றது இல்லை. பேஷண்ட்ஸ்க்கு வந்து நானாக பேமன்ஸ் தியானம் கற்றுக்கிட்டு 1.5 வருஷம் மேடத்தில் எந்த கான்டாக்டுமே இல்லை. நானாக தியானம் கற்றுக்கிட்டு சரி ஸ்ப்ரெட் பண்ணணும்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு பிரதீப் விஜய் கிளாஸ் மட்டும் ஒரு 5 கிளாஸ் 5 கொஷின் கேட்டேன். 5 கிளாஸ் அட்டன் மார்ச்சில் தியானம் கற்றுக்கிட்டேன். மே மாதம் அவரோட கிளாஸ் அட்டன் பண்ணேன். ஒரு 5 கொஷின் கேட்டேன், விளக்கம் கிடச்சிது. அதோட சரி இன்னைக்கு வரைக்கும் எனக்கு ஒரு தெளிவு கிடச்சிது. இன்னைக்கு வரைக்கும் எந்த கொஷின்ஸும் கேட்கல. அவர் சொன்ன விஷயங்கள்ல இருந்து தியானம் பண்ணணும், புக்ஸ் படிக்கணும், சஜ்ஜன சங்கத்தியம் பண்ணணும், கடைசியாக சர்வீஸ் பண்ணணும். நான் எல்லாம் செஞ்சு நம்ம ஃப்ளோர்மேட் மாதிரி ஏன் அசிங்கம் போகிறோம் அவமானம் போகிறோன்ற ஒரு கேள்வியும் கேட்டேன். அதுக்கு உங்களோட எண்ணங்களை மாற்றணும், நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும். டெய்லி ஏதோ ஒரு 5 பாயிண்ட்ஸ் சொன்னார் புத்தாவோடது, அதை எழுதி வச்சுக்கிட்டு அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி வரைக்கும் நான் ஹாப்பியாக இருக்கிறேன். நானே பேம்ப்ளெட்ஸ் எல்லாம் அடித்து எங்கள் ஊரில் நான் தியானம் பண்ண மாதிரி கோயிலில் போய் உட்காந்து சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். என்ன மேடம் லைன்லேயே காணோம் அப்படின்னு நாங்கள் போனோம். பிப்ரவரியில் தான் மேம் என்கிட்ட பேசினாங்க. தியானம் கற்றுக் கொடுத்து 1.5 வருஷமாக மேடத்துக்கு எனக்கு கனெக்ஷனே இல்லை. இப்போ மேடம் நான் இதெல்லாம் நான் இண்டிவிஜுவலாக பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் குரூப்பில் எதுலேயும் ஷேர் பண்ணிக்கல, பண்ணி எல்லாம் நான் பண்ணிட்டு இருக்கேன்னு ஃபோட்டோ எடுத்து வச்சு அதெல்லாம் அனுப்புனேன். அப்புறம் தான் மேடம் அதை தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் போன புத்தா பௌர்ணமி போகும்போது பிரதீப் விஜய் சார்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாங்க. இப்போ நான் ரெகுலராக அதை ஃபாலோ பண்ணிக்கிறேன். இப்போ என்னோட கோரிக்கை, நான் மருத்துவத்துறையில் இருக்கிறதுனால பேஷண்ட்ஸுக்கு எனக்கு நிறைய, அதாவது பேஷண்ட் கிடையாது, மக்களுக்கு இதில் ஏதாவது பண்ணணும். நான் இந்த சர்வீஸ்க்கு வந்த உடனே நானும் எங்களோட சுகாதாரத்துறை டைரக்டர் வந்து டாக்டர் ஜே ராஜமூர்த்தி இருக்கிறாரு. அவர் ஸ்பிரிச்சுவல் இவரோட டிவோட்டி, வள்ளலாரோட டிவோட்டி. அவரும் நானும் அவர் நிறைய பேசிக்கிட்டே இருந்தார். ஒரு நாள் ஓபியில் நான் இப்படி பார்த்துட்டு இருந்தேன், என்ன ஸ்டாஃப் இப்படி பார்க்குறீங்க? நாங்கள் இல்லை, மொத மொத ஒரு மெடிக்கல் ஆஃபீஸர் ஸ்பிரிச்சுவல் பற்றி பேசுகிறத இப்போ தான் நான் கேட்குறேன், ஆச்சரியமாக இருக்குன்னு. அப்போ நிறையா பேசிப்போம். பிரசாந்தி மேம் சொல்லும்போது கூட, மேம் மருத்துவத்துறையில் உங்களுக்கு மெடிக்கல் ஆஃபீஸர் கான்ஃபரன்ஸ் வேணும்னா சொல்லுங்கள், அந்த டைரக்டர் எனக்கு ஃப்ரெண்டு தான் சொன்னால் ரெடி பண்ணி கொடுப்பாங்கன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் 25 வருஷம் கழித்து இப்போ நிறையா மருத்துவர்கள் வர்றதை பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மேம், எழிலரசி மேம், நம்ம எல்லாரும் சேர்ந்து மருத்துவத்துறையில் ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணணும் மேம். எல்லாருமே வந்து மீடியாவை தான் ஃபோக்கஸ் பண்ணி நம்மளை நோயாளி ஆக்கிட்டாங்க. அந்த மீடியாவே நம்ம டேக் ஓவர் எடுத்து மக்களுக்கு வந்து இது மருத்துவத்துறையிலேருந்து மாற்றி நம்ம பத்ரிஜி மேம் சார் சொன்னது மாதிரி நோ மெடிசன் நோ டாக்டர்ன்ற கான்செப்டை நம்ம வந்து மீடியாவே எடுத்து நம்ம கொண்டு வரணும். மருத்துவத்துறையில் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணணும். உங்கள் 2 பேரும் பேசுகிறதையும் சாரையும் பார்த்தோன்னே எனக்கு ஒரு பெரிய ஒரு கான்ஃபிடென்ட் வந்துட்டு சரி ஒரு மாற்றம் வந்துடும் அப்படின்னு இந்த வாய்ப்பை கொடுத்த இந்த மதுரை மண்ணுக்கு என்னோட நன்றி. இந்த மதுரை மண்ணில் நடக்குதுன்னொடனே நைட்டு 11 மணிக்கு சரவணன் சார் எனக்கு யாருன்னு தெரியாது, ஃபோனில் பார்த்ததில்ல, எதுவும் பார்த்ததில்ல. நான் அவருக்கு மெசேஜ் கொடுத்துட்டேன். ஏன்னா நான் மதுரை, நான் பிறந்த ஊர் அப்படின்னா பிறந்த ஊரில் வந்து நான் கண்டிப்பாக நான் சர்வீஸ் பண்ண தியானம் பண்ணணுன்ற எண்ணம் எனக்கு இல்லை, சர்வீஸ் பண்ணணுன்ட்டு சார் இவங்க மீட்டிங் போடணும்னு மெசேஜ் கொடுத்துருந்தாங்க. சார் என்னையும் சர்வீஸில் சேர்த்துக்கங்க, நான் பிறந்த ஊரில் நான் சர்வீஸ் பண்ணணும்னு மெசேஜ் கொடுத்துட்டேன். சரி யார் என்னன்னு தெரியாமல் நம்ம ஒன்று அப்படி எதுவும் என்னோட செய்யக்கூடாதுன்னு கொடுத்துட்டு கொடுத்த மெசேஜை அழிச்சிட்டேன். நம்மள நைட் டியூட்டி பார்த்துட்டு இருந்தேன். 11 மணிக்கு ஃப்ரீயாக மெசேஜ் கொடுத்துட்டேன். சரி போக முடியுதோ இல்லையா வேண்டாம், தெரியாதவங்ககிட்ட நம்மளாம் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்க வேண்டாம், போய் என்னன்னு பார்த்துப்பா அப்படின்ட்டு வந்து இது பண்ணேன். வர முடிஞ்சிச்சு. இந்த மண்ணை இந்த மேடையை எனக்கு கொடுத்து ஆசீர்வாதம் பண்ண உங்கள் அனைவருக்கும் என்னோட நன்றி சார். Thank you.
எல்லா கடவுள்மார்களுக்கும் வணக்கம். பிதாமக பத்ரிஜி அவர்களுக்கு வணக்கம். எனக்கு இந்த தியானத்தை கற்றுக் கொடுத்த குமாரி திருக்காமை விழுப்புரம் அவங்களுக்கு என்னோட கோடான கோடி நன்றிகள்.
என்னோட தியானம் 8 வருஷம் கம்ப்ளீட்டட். 2016 நான் தியானத்துக்கு வந்தேன். அதாவது தியானத்துக்கு நான் வரல, என்னை கொண்டு வந்தாங்க. என் வீடு தேடி வந்து அந்த குமாரி மேடம் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அப்புறம் இந்த தியானத்தில் எனக்கு நோய்க்காக தான் வந்தது. பட்டு எனக்கு அந்த நோய் சிந்தனைலாம் இல்லாமல் போயிடுச்சு தியானத்தில். ஏன்னா ஃபுல்லாக ஆன்மீக தேடலுக்குள்ளே போயிட்டேன். நிறைய கொஷனுக்கு ஆன்சர் கிடச்சிது, அவங்கக்கிட்ட நிறைய கொஷனுக்கு ஆன்சர் கிடச்சிது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மௌனம். இன்னைக்கு பிரசாந்தி மேடம் பேசுனது தான் நான் பேசணும்னு நினச்சேன். பட் எனக்கு உண்டானது எல்லாமே அவங்க சொல்லிட்டாங்க. அதனால எனக்கு எந்த இதுக்கும் பேசுறதுக்கு இல்லை. பட் ஒன்றே ஒன்று உங்களுக்கு ஒரு டிப்ஸு தரேன். என்னன்னா, மௌனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறீங்க, அது ஈஸி தான். ஒன்றே ஒன்று உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. அப்படி ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறது இந்த இயற்கையோட ஷேர் பண்ணுங்க. அதாவது பஞ்சபூதங்களோட, நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு. உங்களுக்கு வீட்டுக்குள்ள இருந்த ஆகாயத்தை பார்க்க முடியும்னா அது கூட ஷேர் பண்ணுங்க, பேசுங்க, அவங்க கூட ஃப்ரெண்ட்ஸ் ஆகிக்குவாங்க. உங்களுக்கு வேற எந்த ஃப்ரெண்ட்ஷிப்பும் தேவையில்லாம ஆயிடும். இது ஒன்று தான் message. Okay, thank you masters. என்னோட நேம் நீலாதேவி ஃப்ரம் தென்காசி.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் ஜெயஸ்ரீ ஃப்ரம் வேலூர். ஆக்சுவலி நான் Meditation வந்தது, எனக்கு இதை பற்றி ஒன்றுமே தெரியாது. Meditation அது இது எதுவுமே, because I was completely cut off from the civil லைஃப்பில் வந்து எனக்கு அவ்வளோ இது இல்லை. நான் வந்து army, retired colonel from army, and வீட்டோட கமிட்மெண்ட்ஸ், தென் சர்வீஸ், தென் அம்மாவோட இதுன்ட்டு I was quite busy with my family. You can say service or என்னன்னு செய்துட்டு இருந்தது. But I was just going, இன்னும் எவ்வளோ நாளைக்கு நம்ம இப்படி ஓடிட்டு இருக்கணும், செய்துட்டு இருக்கணும். நான் today I am 74 age. So இன்னும் எதுக்காக ஓடிட்டு இருக்கேன், என்ன செய்ய இருக்கு, எனக்கு இன்னும் என்ன தேவை இருக்குது இந்த லைஃப்பில் அப்படின்னப்போ I was just going through the YouTube. பார்த்துட்டு பிரதீப் மாஸ்டரோட இது I was reading. Then I said, I think நம்முடைய தேடல், என்னோட சோல் என்ன தேடுது, என்ன வேணும் இன்னும் அப்படின்றப்போ I went. படித்த மூணாவது நாளே I went to what is that, Agathiya pyramid ஆசிரமத்துக்கு போனேன். போனப்போ அங்கே மாஸ்டர் சொன்னஸ்ரீ மேடம் இருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி நீ what is that meditation பண்ணணும், 41 டேஸ் வீட்டில் இருந்து பண்ணணும். ஐ சரி, வீட்டில் இருந்தெல்லாம் பண்ணுறதெல்லாம் it's not possible அப்படின்னு. Then she was just asking my life, என்ன ஏதுன்னு family life she was asking. கேட்ட பிறகு சரி நீங்கள் வாங்கன்னு. தென் அடுத்து பௌர்ணமி, அமாவாசை, நான் வந்து லாஸ்ட் இயர் 24th October எண்டில் தான் போனது. இன்றைக்கி 5.5 months. இது வந்து 10th இது நான் அட்டன் பண்ணுறேன். What ever the things இது ப்ரோக்ராம்ஸ் நடக்குது இங்கே அகத்தியர் பிரமிட்லனா ஓடிடுவேன். ஏன்னா நியர்பை. எனக்கு ஏதோ ஒரு தேடல் என்ன ஏதுன்ட்டு அந்த மாதிரி பண்ண சொல்ல I was seeing the masters நிறைய பேசுகிறாங்க, நிறைய எக்ஸ்பீரியன்ஸ். அது எனக்கு வந்து அவங்க முன்னால் ஒன்றுமே இல்லாமல் ஜீரோவாக ஆகுது. இது நமக்கு ஃபிட் ஆகாது, I think I must leave this அப்படின்ற நினைக்கிறப்போ நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஒரு நாள் பண்ணிகிட்ருக்கேன். அப்போ அம்மா வந்து வேண்டாம், go to Pradeep master, don't leave, நீ வந்து இப்போ தான் கரெக்ட் லைனில் வந்திருக்க, don't leave, don't leave the ashram, go to Pradeep master அப்படின்ற ஒரு இது எனக்கு கிடைச்சிது. ஒரு முறை தியானம் பண்ண சொல்ல. Then I started going. ஒவ்வொரு முறையும் எந்த ஒரு இதுவும் அமாவாசை, பௌர்ணமி, யக்னம், தென் என்லைட்மெண்ட் ப்ரோக்ராம் எதையும் நான் விடுறதில்லை. பிஃபோர் the enlightenment program யக்னத்தப்போ பிரதீப் master, நீங்கள் you coming for enlightenment program, நான் ஒன்றும் பதில் சொல்லலை. You need enlightenment, அதுக்கு நான் ஒன்றும் சொல்லலை. You are coming for it அப்படின்ட்டாரு. Then I went attended all those things. And ஒரு நாள் வீட்டில் பண்ணிகிட்ருக்கேன் Meditation, கண்ணாடி எடுத்துகிட்டு பண்ணணும்னு. Morning I get up, because I'm army person, so I get up usually 5 o'clock. But after coming to this meditation I started getting up at 4 o'clock. I do for 1.5 hours in the morning. அப்போ ஏன் நீ இன்னும் கண்ணாடியே போட்டுருக்க? I am wearing the specs for 35 years, 35, 36 years I was wearing the specs. ஏன் இன்னும் கண்ணாடி போட்டுட்ருக்க, இனிமேல் கண்ணாடி போடாத. சம் வேர்ட்ஸ் என்னோட மெடிடேஷனில். தென் I got up, என்னோட நார்மல் ரொட்டீன் ஒர்க்லாம் பண்ணிவிட்டு ஊசி நூல் எடுத்து கோக்க போனால் அழகாக வித்தவுட் கண்ணாடி I could put. Then படித்த without specs I was able to read. And the other thing is, before going to the meditation, eye specialist கொஞ்சம் ஐசைட் ப்ராப்ளம் இருக்குது, I'm not age ஆயிருக்கு, கேட்ராக்ட் இருக்கும்னு போனேன். அவங்க சொன்னாங்க ஆஃப்டர் 3 months வாங்கம்மா, you have to get operated அப்படின்னாங்க. I said okay. But இந்த மெடிடேஷனில் இந்த மாதிரி இருக்கவே again I went. I started reading books and all, everything I was doing. Now I don't wear specs for last 2.5 months. More than 2 months I am not wearing specs, whereas I was wearing it for 35 years. Then இது என்ன ஏதுன்னு செக் பண்ணலான்ட்டு just to counter check eye specialist போனால் அப்போ சொன்னாங்க 3 மாதம் பொறுத்து வாங்க ஆப்ரேஷனுக்குன்னு. இப்போ போனப்போ no, it is not matured, you come after 6 months for checkup whether you require surgery. That means what the meditation has given me, அதை நான் வந்து I could feel it myself.
And second thing, I had multiple fractures. Fracture cervical spine, fracture maxilla, head injury, fracture spinal cord and all those. I mean, in the army I was being treated and all those, but I used to get pains and aches. Without medicine, I cannot move around. Matlab, I have to take the tablet, then only I can go. அது வந்து மாத்திரை, மருந்து மாத்திரை எடுக்காமல் என்னால் வெளியே போக முடியாது. சப்போஸ் have to, நான் வெளியிலே போகணுன்னா எனக்கு மாத்திரைங்க எடுக்கணும். அது எடுக்கலைன்னா I will start limping, back ache, spinal problem, அது இது இருக்கும். ஆஃப்டர் Meditation வந்த பிறகு கம்ப்ளீட்டாக எந்த மாத்திரையும் கிடையாது. Like I'm going to that pyramid ashramam, up and down, மேலே கீழே போயிட்டுருக்கேன். No medicine, nothing. I am all right. வீட்லேயே எல்லா வேலையிலையும் மெடிசன் இல்லாமல், வெளியே போக சொல்ல எந்த ஒரு மெடிசன் இல்லாமல் நார்மலாக இருந்துகிட்ருக்கேன். நான் இந்த பௌர்ணமியில் ஆன் 15th பண்ணிட்டு இருக்க சொல்ல, என்னுடைய அப்பா வந்து இறந்து 48 வருஷம் ஆகுது. அவர் வந்து என்னை ஒரு பெட் நேமில் கூப்பிடுவார். அப்பாவுக்கு அப்புறமா யாரும் கூப்பிட்றதில்ல, அது எதுவும் கிடையாது. ஆனால் அந்த மெடிடேஷனில் பத்ரிஜி வந்து, ஐ மீன் ஜாவன், ஜாவன் எல்லாத்தையும் விட்டுட்டு நீ என்னோட வா. என்ன, நான் எதுக்கு வரணும்? எல்லாத்தையும் விட்டுடு, you come with me. எனக்கு ஸ்டில் அது என்ன ஏதுன்னு இன்னும் புரியல. நான் சில மாஸ்டர்ஸ்லாம் கேட்டேன், senior masters, you will get the answer for it, why he is calling you, எதுக்காக அவர் உன்னை கூப்பிட்றான்றது தெரியும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. தென் நான் நிறைய ஆர்மி, லைக் நாங்கள் இந்த இசிஹெச்எஸ் எங்களுடைய ஹாஸ்பிட்டல் இருக்குது இசிஹெச்எஸ்னு, அங்கே வர பேஷண்ட்ஸுங்களுக்கு I keep giving sort of talk, what is meditation, என்ன இது, என்ன தேவைப்படுது. அதே போல் CSC canteen, we go to canteen, அங்கே நிறைய ஜனங்க வருவாங்க, எக்ஸ் சர்வீஸ் மேன், அவங்க பிள்ளைங்க, அவங்க இவங்கன்னு. அவங்களுக்கு I start telling, என்ன மேடம் இப்போ எல்லாம் நீங்கள் லெக்சரில் போயிட்டீங்களான்றாங்க. என்னோட இது வந்து ஸ்கூல்ஸ், காலேஜஸ், அங்கே போயிட்டு we should take, I want to take all the, I mean request the senior masters to come and give a talk, அது இது பண்ணணும்னு. That I am trying it, schools and காலேஜஸ்க்கு to give a health teaching, I mean meditation teaching, என்ன ஏதுங்கிறது. I mean that line now.
எல்லாருக்கும் முதல்ல என்னோட வணக்கத்தை தெரிவித்துக்கிறேன். எனக்கு இந்த பிஎம்சி கிடைச்சதே ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம். நான் வந்து கேட்குதுல்ல, நம்ம குருஜியான பத்ரிஜிக்கு ரொம்ப கடன் பட்டிருக்கேன். எனக்குள்ள ஒரு தேடல் இருந்தது, அது ஒரு ஃபுல் ஸ்டாப். இதுதான் இந்த மூச்சை கவனிச்சா நம்ம எங்கேனாலும் எதனாலும் சாதிக்கலாம்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் ரொம்ப பயந்த சுபாவம், பேசவே மாட்டேன் வெளியில், வீட்டில் பேசுவேன், மேடையிலலாம்.
ஸ்டேஜ் ஃபியர்லாம் உண்டு, இப்போ அதெல்லாம் கிடையாது. இப்போ இது ஒரு 2 இயர்ஸாக நான் பண்ணிகிட்டு இருக்கிறதுல எனக்கு என்ன டிரான்ஸ்ஃபர்மேஷன்னா, எனக்கு பேக் பெயின் இருந்தது, ட்ராவல் பண்ண முடியாது, மைக்ரைன் உண்டு, அல்சர் உண்டு. டாக்டர்கிட்ட 2 மந்த்ஸ்க்கு ஒரு தடவை போவேன். இப்போ நான் 2 இயர்ஸாக போகவே இல்லை. அதுக்கப்புறம் நான் ஆல்வேஸ் எப்படி அப்படின்னா, என்னோடய தியானத்தில் இருக்கிற மாதிரியே என்னோடய மூச்சில் தான் என்னோடய கவனம் இருக்குது. அதனால் நான் எப்போ தியானம் பண்ணாலும் எனக்கு வந்து ஒரு ஃபுல் எனர்ஜி கிடைக்கும். நான் பண்ணாமல் இருந்தால் கூட எனக்கு வந்து புல் பண்ணி அந்த சேரில் உட்காரணும் அப்படின்ற ஃபீலிங் வரும். அதுக்கப்புறம் 24 ஹவர்ஸ் என்னோடய கான்சன்ட்ரேஷனை ப்ரீத்தில் தான் இருக்கும். நானே நினப்பேன், நம்ம என்ன தியானத்தில் இருக்கிறோமா அப்படின்னு. என்னோடய டிரான்ஸ்ஃபர்மேஷன் கேட்டிங்கன்னா, அந்த பயம் போய் எதையும் சாதிக்கலாம், நம்மளால் எதையும் செய்ய முடியும் அப்படின்ற ஒரு பெரிய பாடத்தை நான் கற்றுக்கிட்டேன். Thank you.